அண்ணாமலை அன்னைக்கு அவங்க போய் கேட்டுக்க வேண்டிய கேள்வி கேட்க வேண்டியது, ஏன் இப்படி பண்ணுதீங்கன்னு கேட்க வேண்டியது. ஏன் அங்க பண்ணா அப்போ என்னது, அவங்க பிஜேபி காரன் பண்ணா இவர் ஆதரவு தெரிவிப்பாரு, திமுக காரன் அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவரு? அண்ணாமலை அவருக்கு ஒன்னே ஒன்று கூறிக்கொள்கிறேன், திமுக சீண்டி பார்த்தால் கண்டிப்பாக உமக்கு பதிலடி கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை இந்த தருணத்தில் கூட்டிக் கொண்டு எங்கள் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் 2026 200க்கு 200, எங்க தலைவர் சொன்ன 200க்கு 200 சொல்றார், 200க்கு 234 ஜெயிப்போம் என்று கூறிக்கொண்டு அடுத்து எங்களோட மாவட்ட செயலாளர் அவர்கள் கருத்துக்களை தெளிவாக சொல்வார் என்று கூறிக்கொண்டு நடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் பத்திரம் சாகுல் ஹமீது அவர்கள் உங்களிடத்தில் உரையாற்றுவார்கள்.
மலர் இருப்பது.
இருக்கக்கூடிய எஜமான்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து எங்களை இந்த இடத்தில் உங்களுக்கு சேவை செய்ய ஒரு சேவகனாக நீங்கள் எங்களை இங்கே அமர வைத்திருக்கிறீர்கள். உங்களிடம் வாக்கு கேட்கும் போது என்னென்ன கோரிக்கைகளை நாங்கள் எடுத்துரைத்தோமோ அதை நிறைவேற்றக்கூடிய பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமாக அமையக்கூடிய தலைவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தங்க தளபதியார் அவர்கள்தான் எங்களுக்கெல்லாம் உழைக்க வேண்டும், இந்த மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை வழங்க வேண்டும் என்று செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, மகளிர் உயர்ந்தால்தான் மாநிலம் உயரும். மகளிர் நம்மளுடைய இரு கண்களாக பார்க்க வேண்டும் என்ற கோட்பாடை முன்னிறுத்தி ஆட்சி பொறுப்பேற்ற காலத்தில் இருந்து தற்போது வரைக்கும் எண்ணற்ற திட்டங்கள் மகளிருக்கு தான். இன்னைக்கு மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், கட்டணம் இல்லாத பேருந்து வசதியாக இருக்கட்டும், அதே போல உயர்கல்வியை உறுதி செய்திட பெண் படிப்பு வந்து புதுமை பெண் திட்டத்தை அறிமுகப்படுத்திய தலைவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பையங்க இருக்காங்களா, அவங்களுக்கும் திட்டம் இருக்கு, தமிழ் புதல்வன் திட்டம். ஐயா சுப்பு அவர்கள் சொன்னது போல 3 வருட படிப்பா 36,000 ரூபாய், 4 வருட படிப்பா 48,000 ரூபாய், 5 வருட படிப்பா 60,000 ரூபாய். இதை தரக்கூடிய ஒரு தாராள மனம் கொண்ட தலைவரைத்தான் நாம் பெற்றிருக்கிறோம். எண்ணத்தில் தோன்றியதுதான் காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் அவர் ஆய்வுக்கு செல்லும் போது குழந்தைகள் சாப்பிட்டாங்க என்று கேட்ட போது, இல்லை நான் டீயும் பண்ணு தான் சாப்பிட்டேன், அம்மா அப்பா எல்லாருமே கூலி வேலை பார்க்காங்க, அவங்க போயிட்டு வர காலையில போனாங்கன்னா மாலை 6 மணி ஆகும் என்று அவரிடத்தில் எடுத்துரைத்த போது அவர் நேரடியாக செக்ரட்டரியேட் தலைமைச் செயலகம் சென்று அதிகாரிகளை அழைத்து இந்த பிள்ளைகள் சாப்பிட வேண்டும், அதற்கு ஒரு திட்டம் அறிவிக்க வேண்டும் என்று அதிகாரிகளிடத்தில் தெரிவித்த போது அதிகாரிகளும் ஆய்வு செய்து கொடுக்கலாம், அதுக்காக நிதி 400 கோடி ஆகுமே, எப்படி சமாளிப்பீர்கள் என்று சொன்னபோது அதை சமாளிப்பதற்கு நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் அந்த திட்டத்தை அறிமுகம் செய்யுங்கள் என்று அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இன்று காலை உணவு திட்டம் இன்று சீரார்கள் மத்தியில் வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் அது தலைவர் அவர் எந்த அடிப்படையில் இந்த திட்டத்தை விரிவு செய்வதற்கு உறுதுணையாக இருக்கிறார் என்றால், இன்று மகளிர் உரிமை தொகை என்பது மகளிர் எல்லோரும் தனித்துவமாக வாழ வேண்டும், தனித்துவமாக செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தகுதியுடைய நபர்களாக இருக்கக்கூடிய அத்தனை மகளிர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கிற திட்டம் மகளிர் உரிமை தொகை. அந்த திட்டத்தை பார்க்கக்கூடிய துறை துணை முதலமைச்சராக இருந்து செயல்படுத்தக்கூடிய துறையை கவனிக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, அவர் விளையாட்டுத் துறையும் சார்ந்திருந்த போது செஸ் எல்லாத்துக்கும் தெரியாது, ஒரு உயர் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் பெருமை நம்மளுடைய துணை முதலமைச்சருக்கு உண்டு. இந்த விளையாட்டை நடத்துறதுல என்ன இருக்கு? நம்மளுடைய தமிழ்நாட்டோட கலை, கலாச்சாரம், பண்பாடு அத்தனையும் அத்தனை நாடுகளுக்கு கொண்டு சென்ற பெருமையும் நம்மளுடைய துணை முதலமைச்சருக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, ஃபார்முலா போர்னு கார் பந்தயத்தை நடத்தி காட்டிய பெருமை நம்மளுடைய துணை முதலமைச்சருக்கு உண்டு. அதுவும் இந்தியாவிலே நடக்கல, நம்ம தமிழ்நாட்டிலே நடத்தி காட்டின பெருமை. அதோட விட்டுல கேலோ இந்தியா சிறப்பாக நடத்தி ஒன்றிய அரசால் பாராட்டப்பட்ட தக்க வகையில் நடத்திய பெருமை நம்மளுடைய துணை முதலமைச்சருக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கு. அதோடு ஆனால் அங்கேயும் ஒரு விளையாட்டு போட்டி இருக்கு, அது சர்வதேச அளவில் நடத்தி காட்ட வேண்டும் என்று அலைசறுக்கு விளையாட்டை நடத்தி காட்டிய பெருமைக்குரியவரும் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள். இப்படி விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்த உபகரணங்கள் பெற்று அந்த வீரர்களை சர்வதேச அளவில் விளையாட வைப்பது மட்டோடு நிறுத்தி வைக்கல, அந்த வீரர்களை தேர்வு செய்து சர்வதேச அளவில் விளையாடிய வீரர்களை வேலை வாய்ப்பு 100 பேருக்கு 3% விளையாட்டு வீரர்களுக்கான கோட்டாவை அமல்படுத்திய அரசும் அதை நிறைவேற்றி காட்டியவர் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள். அவருக்கு தான் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும். அது மட்டும் அந்த விளையாட்டு ஓய்வு பெற்ற விளையாட்டு வீரருக்கு 6,000 ரூபாய் ஓய்வூதிய தொகையாக வழங்கிக் கொண்டிருக்கிற அரசு இந்த திராவிட மாடல் அரசு. அதை கவனிக்கக்கூடிய துறை மந்திரி நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள். இளைஞரணி செயலாளராக எங்கள் இயக்கத்தில் பொறுப்பேற்ற பிறகு லட்சோதி லட்சம் இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தளபதியாக, இளம் தலைவராக இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, ஒரு மாவட்டத்துக்கு வராருன்னா அந்த மாவட்டத்தில் உள்ள கழக மூத்த முன்னோடிகளை அழைத்து நீங்கள் பொற்களி கொடுப்பதாக இருந்தால் அந்த மாவட்டத்திற்கு நான் வருகை தருகிறேன், அந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு கொள்கிறேன் என்று எங்களுக்கு ஆணையிட்டு மூத்த முன்னோடிகளையும் கழகத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டு செல்லக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய தலைவர் தான் நம்மளுடைய பிறந்தநாள் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, அவரோடு இணைந்து அவருக்கு வழிகொன்றதாக இருக்கக்கூடிய நம் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் நம்மளுடைய பொருளாளர் சொன்னது போல வள்ளுவர் அவர்களுக்கு 25வது ஆண்டு விழாவை எடுத்து நடத்தினது மட்டுமல்ல, வள்ளுவருக்கும் விவேகானந்தருக்கும் இணைக்கக்கூடிய இணைப்பாலம் ஒன்றை நம்ம வேர்ல்டு லெவல்ல கடல்ல ஏற்படுத்திருக்கோம்னா நம்ம தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில நம்ம போய் பார்த்துட்டு வர அளவிற்கு ஒரு சாதனை திட்டத்தை நிறைவேற்றிய அரசு நம் திராவிட மாடல் அரசு. நீங்க பாடி கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும். அந்த பாலத்துல நடந்து போனீங்கன்னா கடலை பச்சை கலர்ல பார்க்கக்கூடிய அழகை பெற்றிருக்க பாக்கியம் எனக்கு அன்னைக்கு இருந்துச்சு. அதனால மக்களாகிய நீங்களும் கடற்கரைக்கு போனீங்கன்னா ரெண்டு போட்டு ஏற வேண்டாம். நீங்க விவேகானந்தர் பாறையில இறங்கினாலும் இங்க வந்துக்கலாம், வள்ளுவர் இதுல இறங்கினாலும் அங்க போய்க்கலாம். அந்த அளவிற்கு ஒரு இணைப்பை ஏற்படுத்திய அரசு நம்மளுடைய திராவிட மாடல் அரசு. அண்ணன் சொன்னது போல அது வெள்ளி விழா, வைக்கம் நூற்றாண்டு விழா. இன்னைக்கு விஜய் வந்து பேசுற, நான் அடுத்து முதல்வராக ஆகுவேன், நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து எல்லா படத்துக்கும் போட்டோ வைப்போம், எதுனாலும் நீங்க பனையூருக்கு வாங்க, நாங்கள் நலத்திட்டம் வழங்குறோம். சகோதரி அழகா சொன்னான். அன்பு சகோதரிக்கு இந்த நேரத்தில் நான் பாராட்டுவேன். அண்ணன் அவர்கள் ஓம்ல இருக்க ஒர்க்கு ஓம் மாதிரி அவர் ஒர்க்கு பார் அரசியலை வீட்டுக்குள்ளே வச்சு பண்றாரு. அவர் இந்த ஒர்க்கு பார் அரசியல் பண்ணதற்கு காரணமாக அமைஞ்சது தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் எங்க ஆரம்பிச்சார்? 1924 கேரளா பிரதேசத்தில் வைக்கம்ங்க ஒரு கோயில் பாதையில கோயிலுக்குள்ள நுழைவுக்காக சண்டை போடல. அந்த கோயில் இருக்கிற ரோட்டுல நடந்து போகக்கூடாது, தாழ்த்தப்பட்டவரும் ஒடுக்கப்பட்டவர்களும். நீங்க நல்லா கவனிக்கணும். அதற்காக போராடுவதற்கு கேரளா அரசில் இருக்கக்கூடியவர்கள் முன்மொழிஞ்ச ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து போறாரு.
1924 போராட்டத்தில் வெற்றி பெற்று அங்கு கோயிலுக்கு சென்றாங்க, தெருவுக்கு செல்ல வச்சு சிறை சென்று வெற்றி நாயகனாக திரும்பி வந்து நூற்றாண்டை நிறைவு செய்து அந்த நூற்றாண்டு விழாவை கேரளால போய் கோட்டயத்தில் நூற்றாண்டு நினைவு நூலகத்தை அமைத்து தந்த தலைவரும் நம் தமிழக முதல்வர் அவர். இப்படி ஒவ்வொரு அணு அணுவா தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு அவருடைய திட்டங்கள் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய விஸ்வகர்மா சமுதாய மக்களை இழிவுபடுத்தக்கூடிய அரசாக ஒன்றிய அரசு இருந்திருக்கு. இன்னைக்கு அவ்வளவு பேரும் பிஜேபிக்கு ஆதரவா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மக்கள் உணர்ந்துட்டாங்க, நீ செய்யும் தொழில் தான் உனக்குன்னு சொல்லி படிப்பறிவு உனக்கு எதுக்குங்க கேள்வியை நம்மளுடைய சனாதன அரசான பிஜேபி அரசு இன்று நடைமுறைப்படுத்துகிறது. அதற்கு அவர்களுடைய வாழ்வில் வெற்றி பெறவும் பொருளாதார முன்னேற்றத்தை அடையவும் நம்மளுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் கலைஞர் கைவினை திட்டம். ஆனால் ஒன்றிய அரசு என்ன பண்ணிருக்கு, இதுவரைக்கும் ஒரு நிதியை கூட நமக்கு ஒதுக்கீடு பண்ணல. ஒதுக்கீடு பண்ண நிதியும் இன்னைக்கு கொடுக்கல. அது பள்ளி கல்வித்துறை கொடுக்க வேண்டிய நிதியாக இருக்கட்டும், பேரிடர் காலங்களில் மழை காலங்களில் கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கல. ஆனால் நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் போற்றுதலுக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெள்ளம் வந்துச்சு, மழை வந்துச்சு, எல்லாரும் வீட்டுல இருந்தோம். சென்னையில 5 நாள் வீட்டுக்கே போகாத நம்ம பிறந்தநாள் கொண்டாடி இருக்கிற தலைவர் இளந்தலைவர் அவர்கள் அந்தந்த பகுதியில தண்ணி தேங்காத அளவிற்கு சென்னையை பாதுகாத்த பெருமை எங்கள் தளபதிக்கு உண்டு. அதோடு மட்டுமல்ல, நலத்திட்டங்கள் வழங்கி அந்த மக்களை பாதுகாத்த பெருமை உண்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? சேலத்துல தலைவர் வீட்டிலே இருந்தார். அவர் கட்சி தொண்டர்கள் பாதிப்படைஞ்ச இடத்தை கூட பார்க்க போல. அப்படிப்பட்ட தலைவர் தான் இப்ப இருக்க எதிர்கட்சி தலைவர். கடந்த 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை பாதாள கடலுக்கு தள்ளிய பெருமை அதிமுக உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல எடப்பாடி அவர்கள் இன்று எப்பெல்லாம் சட்டமன்றத்தில் தேவையில்லாம பேசணுமோ அப்பெல்லாம் பேசுவார். எந்த ஒரு திட்டத்தையும் எந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாலும் அதை இறுதியாக நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்று சொல்வார். ஆனால் அதுக்கு முன்னாடி தேவையில்லாத விவாதங்களை புரிதல் இல்லாமல் பேசக்கூடிய எதிர்கட்சி தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு அணு அணுவாக இன்று பார்த்து செய்யக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் தவ புதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்லாண்டு காலம் நூற்றாண்டு கண்ட நம்மளுடைய கலைஞர் அவர்களின் வழியில் அவர் வெற்றி பெற வேண்டும், எண்ணற்ற தமிழையும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் திட்டங்களை தர வேண்டும் என்று அவரை தென்காசி வடக்கு மாவட்டம் சார்பாக வாழ்வாங்கு வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு வெற்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொண்டு செய்து பழுத்த பழம் தூய மார்பில் ஆடி என்ற வாக்கிற்கிணங்க பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வழியில் தமிழ் ஆங்கிலம் இருமொழி கொள்கையை வகுத்து தமிழ் மண்ணை அண்ணல் அம்பேத்கர் நினைத்த கனவுகளை எல்லாம் நனவாக மாற்றிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் காட்டிய வழியில் திராவிட மாதிரி ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் தலைமையிலே சீரும் சிறப்புமாக.
தென்காசி.